அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக வேட்பாளர் அறிவிப்பு. அன்னியூர் சிவாவை அறிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். விக்ரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி உடல் நலக்குறைவு காரணமாக திடீரென மயங்கி விழுந்து இறந்து போனார். இந்த தொகுதி காலியானதாக தமிழக சட்டமன்றம் அறிவித்தது. இதன் பின்பு 18வது மக்களவைத் தேர்தலோடு சேர்த்து இந்த தொகுதிக்கும் தேர்தல் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட வந்த நிலையில் தற்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. விக்ரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளராக திமுகவின் விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக இருந்து வரும் அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டுள்ளார். இவரை வேட்பாளராக திமுகவின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான mk.stalin அவர்கள் முறைப்படி அறிவித்தார். அண்ணா அறிவாலயத்தில் இது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுகவின் பொதுச் செயலாளரான துரைமுருகன், விழுப்புரம் மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரான பொன்முடி, MP கனிமொழி மற்றும் அமைச்சர் எ.வ. வேலு போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் ஒருமனதாக அன்னியூர் சிவாதான் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டது. இதன்படி விக்ரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை மாதம் 10ஆம் தேதி நடைபெறும் என்றும், தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் மாதம் 14ஆம் தேதியும் வேட்புமனுவுக்கான கடைசி நாள் ஜூன் 21ஆம் தேதி எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மனுக்கள் மீதான பரிசீலனை ஜூன் 24ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், மனுக்களை வாபஸ் பெற ஜூன் 26ஆம் தேதி கடைசி நாள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு ஜூலை 10ஆம் தேதி நடைபெறும் என்றும், வாக்கு எண்ணிக்கை ஜூலை 13ஆம் தேதி நிறைவு பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. யார் இந்த அன்னியூர் சிவா? இந்த தொகுதிக்கு பொன்முடி அவர்களின் மகனான கௌதம சிகாமணியே வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். அப்படி இல்லை என்றால் இறந்து போன சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தியினுடைய மகன் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் எவரும் எதிர்பார்க்காத வகையில் அன்னியூர் சிவா களமிறக்கப்பட்டுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் பாமக என்று கூறப்பட்டு வருகிறது. விக்ரவாண்டி தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த தேர்தலில் பாமக போட்டியிடும் என ஏற்கனவே அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவரான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். எனவே வன்னிய வேட்பாளரை ஒருவரை நிறுத்தினால் மிக சுலபமாக வெற்றி பெற முடியும், வாக்காளர்களையும் கவர முடியும் என்ற காரணத்தினால்தான் வன்னியரான அன்னியூர் சிவா அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான NDA கூட்டணியில் இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் பாமகவே போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி பாமகவிற்கு விட்டு கொடுக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதிமுக போட்டியிடுமா இல்லையா என்பது பற்றி இதுவரையிலும் அறிவிப்பு வெளியாகவில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிட உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற உள்ளது. இது அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.